வணக்கம்.
வணக்கம்.
YARL MARAI ALAI தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் MOTHELIL BAHERATHAN,
ரஜிந்தா வில்வராசா.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். இறைமக்கள் ஒன்றிணைந்து பயணிப்பதே திருஅவை, திருத்தந்தை பிரான்சிஸ்.
திருத்தந்தையின் இலங்கைக்கான திருத்தூது பிரதிநிதி பதுளை மறைமாவட்டத்திற்கு மேய்ப்பு பணி விஜயம்.
யாழ் திருமறை கலாமன்றத்தில் வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் ஆற்றுகை.
யாழ் மறைமாவட்ட பங்குகளில் காட்சிப்படுத்தல் சிலுவை பாதை தியானங்கள்.
விரிவான செய்திகள். கிறிஸ்தவ மகிழ்ச்சி என்பது ஒருபோதும் ஒரு சிலருக்கு மட்டுமே உரியதல்ல, மாறாக அது எப்போதும் எல்லோருக்கும் உரியதென திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வழங்கிய செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். Vatican இல் கடந்த மாதம் 31ஆம் திகதி முதல் இம்மாதம் 3ஆம் திகதி வரை நடைபெற்ற இத்தாலிய தல திரு அவைகளின் இரண்டாவது ஒன்றிணைந்த பயண அவையின் பங்கேற்பாளர்களுக்கு அனுப்பிய செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை, மகிழ்ச்சி என்ற கருப்பொருளை மையமாக கொண்ட திரு அவையில் கிறிஸ்தவ மகிழ்ச்சி வெறுமனே மகிழ்ச்சி அல்லது பிரச்சனைகளை தவிர்ப்பது மட்டுமல்ல, அது அன்றாட வாழ்க்கையிலும் அதனை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதிலுமே உள்ளதென எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்பதை அறிந்து அவர் மீது நம்பிக்கை கொள்வதன் வழியாகவே உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கின்றது எனவும், தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு நலமடைந்த போது இந்த மகிழ்ச்சியை தனிப்பட்ட முறையில் அனுபவித்ததாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
திருத்தந்தையின் இலங்கைக்கான திருத்தூது பிரதிநிதி பேரருட்தந்தை BRAIN உடேகுவே அவர்கள் 4ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை பதுளை மறைமாவட்டத்திற்கு மேய்ப்பு பணி விஜயம் மேற்கொண்டு அங்கு நடைபெறும் பல நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டுள்ளார். பதுளை மறைமாவட்டத்தின் வெள்ளவாய பங்கில் திருத்தந்தையின் திருத்தூது பிரதிநிதி அவர்கள் ஆயர், குருக்கள், பொதுநிலையினரால் நேற்றைய தினம் வரவேற்கப்பட்டார். அங்கு குருக்கள், துறவிகள், அருட்சகோதரிகளுடன் கலந்துரையாடிய திருத்தந்தையின் பிரதிநிதி அவர்கள் புத்தள பங்கை தரிசித்து அங்கு புதிதாக அமைக்கப்பட உள்ள விடுதலை அளிக்கும் இயேசுவின் சுரூப கட்டுமான பணிக்கு அடிக்கல் நாட்டியதுடன் அங்கு புத்த மத துறவி மற்றும் சமூக தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். தொடர்ந்து பதுளை மறைமாவட்டத்தின் முதலாவது சர்வதேச கல்லூரியான புனித அந்தோனியார் கல்லூரிக்கு சென்று அங்கு நடைபெற்ற சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் கலந்து மாணவர்களுக்கான சான்றிதழ்களை வழங்கி வைத்தார். இன்றைய தினம் திருத்தந்தையின் பிரதிநிதி அவர்கள் மொனராகல பங்கை தரிசித்து அங்கு மறைக்கோட்ட அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகளுடன் கலந்துரையாடினார். தொடர்ந்து பிபிலி பங்கை தரிசித்து பங்கு மக்களுடன் கலந்துரையாடியதுடன் மகியங்கனை பங்கிலுள்ள உல்கிதிய கல்வாரி திருத்தலத்தை தரிசித்தார். 7ஆம் திகதி திங்கட்கிழமை வரை பதுளை மறைமாவட்டத்தில் மேய்ப்பு பணி விஜயம் மேற்கொள்ளும் திருத்தந்தையின் பிரதிநிதி அவர்கள் அங்கு நடைபெறும் பல நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ள உள்ளார்.
MANNAR மறைமாவட்ட முன்னே நாள் ஆயர் அமரர் பேரருட்தந்தை ராயப்பு யோசப் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வுகள் MANNAR மறைமாவட்டத்தின் பல இடங்களிலும் நடைபெற்றன. MANNAR ஜோசப் வாஸ் நகரில் பங்கு தந்தை அருட்தந்தை மேரிசால் ஜெயபாலன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 1ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து ஆயர் அவர்களின் நினைவாலயத்தில் அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. அத்துடன் 5ஆம் திகதி சனிக்கிழமையன்று MANNAR புனித செபஸ்தியார் பேராலயத்தில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் திருப்பலி இடம்பெற்றது. இத்திருப்பலியில் ஓய்வு நிலை ஆயர் இம்மானுவேல் பெர்னாண்டோ, மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்தினேசரட்டம், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து சபித்தனர். திருப்பலியை தொடர்ந்து ஆலயத்திற்குள் அமைந்துள்ள ஆயர் அவர்களின் கல்லறையில் மலரஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றதுடன் MANNAR நகரின் மத்தியில் அமைந்துள்ள ஆயர் அவர்களின் சிலைக்கு சுடரேற்றி செப வழிபாடு இடம்பெற்றது.
யாழ் திருமறை கலாமன்ற ஸ்தாபக இயக்குனர் அமரர் அருட்தந்தை மரிய சேவியர் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு கடந்த 1ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அன்றைய தினம் காலை திருமறை கலாமன்ற கலைத்தூது கலாமுற்றத்தில் திருப்பலியும் தொடர்ந்து மாலை யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற கலைத்தூது கலையகத்தில் நினைவு பேருரையும் இடம்பெற்றன. யாழ் பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியர் அருணாச்சலம் சண்முகதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நினைவு பேருரை நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக நுண்கலைத்துறை முன்னாள் தலைவரும் ஓய்வு நிலை பேராசிரியருமான திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் கலந்து அழகியல் ஓர் ஆன்மீக நோக்கு நிலை எனும் தலைப்பில் பேருரையை வழங்கியிருந்தார். இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை யவரட்னம், யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா, பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், மன்ற அங்கத்தவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
திருவுள பணியாளர் சபை குருவும் கண்டி தேசிய குருத்துவ கல்லூரி மெய்யியல் கற்கை நெறி விரிவுரையாளருமான அருட்தந்தை டெவின் கூஞ்ச அவர்களின் ரேஷனாலிட்டி ஃபார் காட்ஸ் எக்ஸிஸ்டன்ஸ் நூல் அறிமுக நிகழ்வு கடந்த 29ஆம் திகதி சனிக்கிழமை கொழும்புதுறை வசந்தகம் டி மசனெட் இறையியலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து நூலை அறிமுகம் செய்து வைக்க நூலுக்கான ஆய்வுரைகளை யாழ்மறை மாவட்ட அகவழி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை மனுவேற் பிள்ளை டேவிட் மற்றும் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை தேவராஜா ரவிராஜ் ஆகியோர் வழங்கியிருந்தனர். இந்நிகழ்வில் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி அதிபர் அருட்தந்தை தயாபரன், திருவுள பணியாளர் சபை இலங்கை மாகாண முதல்வர் அருட்தந்தை ஹொட்வின் கமிலசனா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை சத்தியசீலன் மற்றும் புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி துணை அதிபர் அருட்தந்தை JERAD சவரிமுத்து ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டதுடன் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், குருமட மாணவர்கள் என பலரும் இந்நிகழ்வில் பங்கு பெற்றினர்.
கடவுளின் இருப்பை தர்க்க ரீதியாக நிறுவுவது தொடர்பில் மத்திய கால பகுதியில் வாழ்ந்த மேலை நாட்டு அறிஞர்களான ஆன்சலம், அக்குவைனஸ் மற்றும் இந்திய அறிஞரான உதயன ஆச்சாரியர் ஆகியோர் முன்வைத்துள்ள கருத்துக்களை ஒப்பிட்டு காட்டும் இந்நூல் மெய்யியல் மற்றும் இறையியல் கற்கும் மாணவ மாணவியருக்கு பயனுள்ளதாக அமைந்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் திருமறை கலாமன்றத்தால் இவரிடம் மேடையேற்றப்பட உள்ள வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் ஆற்றுகை வருகின்ற 10ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை மாலை 6:45 மணிக்கு யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற திறந்தவெளி அரங்கில் மேடையேற்றப்பட உள்ளது. வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் காட்சி முதன் முதலாக 2010ஆம் ஆண்டிலும் அதனைத் தொடர்ந்து 2018ஆம் ஆண்டிலும் மேடையேற்றப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றுக் கொண்டதுடன் தற்போது 7 ஆண்டுகளின் பின்னர் மீண்டும் மன்றத்தின் பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களின் நெறியாள்கையில் மேடையேற்றப்பட உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இளவாலை மறைக்கோட்ட இளையோருக்கான தவக்கால தியானமும் ஒன்று கூடலும் கடந்த 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பண்டத்தரிப்பு புனித பற்றிம அன்னை திருத்தலத்தில் நடைபெற்றது. இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களின் வழிகாட்டலில் மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இணைப்பாளர் அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிளரேசியன் சபை அருட்தந்தை ரொனால்ட் சுஜீவன் அவர்கள் கலந்து தியான உரை, செபமாலை, சிலுவை பாதை, குழு செயற்பாடு என்பவற்றினூடாக இளையோரை நெறிப்படுத்தினார். தொடர்ந்து மறைக்கோட்ட இளையோருக்கான புதிய நிர்வாக தெரிவும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ஜோன் குரூஸ், மறைமாவட்ட நிர்வாக குழு அங்கத்தவர்கள் மற்றும் இளவாலை மறைக்கோட்ட பங்குகளை சேர்ந்த 120க்கும் அதிகமான இளையோர் பங்கு பற்றியிருந்தனர்.
தேசிய திருவழிபாட்டு மாநாடு வருகின்ற புரட்டாதி மாதம் கண்டியில் நடைபெற உள்ள நிலையில் இதற்கான ஆயத்தங்கள் மறைமாவட்ட ரீதியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ் மறைமாவட்டத்தில் மறைமாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை தயாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைக்கோட்ட ரீதியாக நடைபெறும் இவ் ஆயத்த செயலமர்வுகள் கடந்த 29ஆம் திகதி இளவாலை மற்றும் பருத்தித்துறை மறைக்கோட்டங்களில் நடைபெற்றன. இளவாலை மறைக்கோட்ட இணைப்பாளர் அருட்தந்தை சுதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களின் தலைமையில் பண்டத்தரிப்பு தியான இல்லத்தில் நடைபெற்ற செயலமர்வில் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜீவா போல் அவர்கள் நற்கருணை நம்பிக்கையின் மறைப்பொருள், நற்கருணை ஒரு கொண்டாட்டம் எனும் தலைப்புகளில் உரைகள் நிகழ்த்தினார். தொடர்ந்து கலந்துரையாடலும் மறைமாவட்ட திருவழிபாட்டு மாநாட்டில் பங்கேற்க உள்ள பிரதிநிதிகள் தெரிவும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இளவாலை மறைக்கோட்ட பங்கு பிரதிநிதிகள் என 110 வரையானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர். அத்துடன் புலோலி புனித சூசையப்பர் ஆலயத்தில் பருத்தித்துறை மறைக்கோட்ட இணைப்பாளர் அருட்தந்தை அருள்தாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தல் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை கிருபாகரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற செயலமர்வில் சிவமாலை தாசர் சபை மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜெயசீலன் அவர்கள் கலந்து நற்கருணை நம்பிக்கையின் மறைப்பொருள், நற்கருணை ஒரு கொண்டாட்டம் எனும் தலைப்புகளில் உரைகள் நிகழ்த்தினர். கருத்துரையை தொடர்ந்து கலந்துரையாடலும் மறைமாவட்ட திருவழிபாட்டு மாநாட்டில் பங்கேற்க உள்ள பிரதிநிதிகள் தெரிவும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் 65க்கும் அதிகமான பருத்தித்துறை மறைக்கோட்ட பங்கு பிரதிநிதிகள் பங்கு பெற்றிருந்தனர்.
இந்தியாவிலிருந்து வருகை தந்த அன்பின் பணியாளர்கள் சபை மாகாண முதல்வர் அருட்தந்தை ஞானராஜ் அவர்கள் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேருத்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ் மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் 4ஆம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற இச்சந்திப்பில் சபை ஆலோசகர் அருட்தந்தை விசுவாசம், அருட்தந்தை ஜோன் போல், அருட்தந்தை பிலோமின் ராஜா, யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் ஆகியோர் கலந்து கொண்டனர். அத்துடன் அன்றைய தினம் தேசிய மக்கள் சக்தி கட்சியினரும் ஆயர் அவர்களை மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
யாழ் மறைமாவட்ட CATHOLIC ஆசிரியர் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட தவக்கால சிறப்பு நிகழ்வு கடந்த 29ஆம் திகதி சனிக்கிழமை நடைபெற்றது. மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குநரும் சங்க போசகருமான அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஆசிரியர்கள் ஆயர் எமிலியானோஸ் இல்லத்தை தரிசித்து அங்குள்ள ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை தோமஸ் சவுந்தரநாயகம் மற்றும் ஓய்வு நிலை குருக்களை சந்தித்து கலந்துரையாடினர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
சித்திரை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை மறைபணியாளர் லாசல் நகர் புனித ஜோன் பாப்டிஸ்ட் நினைவு நாள். சித்திரை மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயரும் மறைசாட்சியுமான புனித தனிஸ்லஸ் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன. உயிர்த்த ஆண்டவர் சமூகத்தினரின் குணமாக்கல் வழிபாடு மானிப்பாய் புனித அந்தோணியார் ஆலயத்தில் பங்கு தந்தை அருட்தந்தை ரெக்ஸ் சவுந்தரா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 5ஆம் திகதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. இறைவார்த்தை பகிர்வு, நற்கருணை ஆராதனை, புகழ்ச்சி ஆராதனை, குணமாக்கல் வழிபாடு என்பவற்றை உள்ளடக்கிய இந்நிகழ்வில் மக்கள் பக்தியுடன் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட இறைமக்களுக்கான தவக்கால தியானம் கடந்த 29ஆம் திகதி சனிக்கிழமை தாண்டியடி கல்வாரி திருத்தலத்தில் நடைபெற்றது. திருத்தல பங்கு தந்தை அருட்தந்தை ஜென்சன் லொய்ட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிலுவை பாதை தியானமும் தொடர்ந்து மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரருட்தந்தை ஆண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என 500க்கும் அதிகமானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
திருகோணமலை மறைமாவட்ட இறைமக்கள் இணைந்து முன்னெடுத்த திருச்சிலுவை பாதை தியானம் 5ஆம் திகதி சனிக்கிழமை இன்று நாச்சிக்குடா சிலுவை மலையில் நடைபெற்றது. எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக எனும் கருப்பொருளில் நடைபெற்ற இத்தியானத்தில் சிலுவை பாதையும் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெற்றன. திருப்பலியை மறைமாவட்ட ஆயர் பேருத்தந்தை நோயல் இம்மானுவேல் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இத்தியானத்தில் 2000க்கும் அதிகமான இறைமக்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
சுண்டுக்குழி புனித திருமுழுக்கு யோவான் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்களுக்கான தவக்கால தியானம் கடந்த 27ஆம் திகதி வியாழக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறையாசிரியர்களின் உதவியுடன் நடைபெற்ற இத்தியானத்தில் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜெயபாலன் அவர்கள் கலந்து தியான உரை, திரைப்பட காட்சிப்படுத்தல், ஒப்புரவு அருளடையாளம் என்பவற்றினூடாக மாணவர்களை நெறிப்படுத்தினார். இத்தியானத்தில் 60 வரையான மறைக்கல்வி மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தனர். அத்துடன் சுண்டுக்குழி பங்கில் முன்னெடுக்கப்பட்ட காட்சிப்படுத்தல் சிலுவை பாதை தியானம் 4ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்றது. சுண்டுக்குழி புனித யுவானியார் ஆலய முன்றலில் ஆரம்பமாகிய சிலுவை பாதை புனித தெரேசம்மாள் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியுடன் நிறைவடைந்தது. இச்சிலுவை பாதை தியானத்தில் பங்கு மக்கள் பக்தியுடன் பங்கு பெற்றினர்.
யாழ் மறை மாவட்ட குருக்களுக்கான தவக்கால தியானம் கடந்த 31ஆம் திகதி திங்கட்கிழமை சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலத்தில் நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட குருக்கள் ஒன்றியத்தினரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இத்தியானத்தில் திருச்செபமாலை, 3 நிலைகளை உள்ளடக்கிய சிலுவை பாதை தியானம், ஒப்புரவு அருட்சாதனம், நற்கருணை ஆராதனை என்பன இடம்பெற்றன. சிலுவை பாதை தியான உரைகளை கிளரேசியன் சபை அருட்தந்தை ஜோய் மரியரட்னம் அவர்கள் வழங்கினார். தவக்கால தியானத்தை தொடர்ந்து குருக்களுக்கான கூட்டம் மன்ற தலைவர் அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் 100க்கும் அதிகமான குருக்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியின் 2026ஆம் கல்வியாண்டு தரம் 1 மற்றும் தரம் 6 மாணவர்களுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. 2020ஆம் ஆண்டு மாசி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து 2021ஆம் ஆண்டு தை மாதம் 31ஆம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் பிறந்தவர்கள் தரம் 1க்கும், 2015ஆம் ஆண்டு மாசி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து 2016ஆம் ஆண்டு தை மாதம் 31ஆம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் பிறந்தவர்கள் தரம் 6க்கும் விண்ணப்பிக்கலாம் எனவும் விண்ணப்ப படிவங்களை கல்லூரி நாட்களில் காலை 8 மணி முதல் மதியம் 3 மணி வரை கல்லூரியின் பிரதான அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்துடன் பூரணப்படுத்திய விண்ணப்ப படிவத்துடன் பிறப்பு சான்றிதழ்கள் மற்றும் புகைப்படத்தை இணைத்து இம்மாதம் 30ஆம் திகதிக்கு முன்பதாக அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தரம் 1 மாணவர்களுக்கான அனுமதி பரீட்சை வருகின்ற மே மாதம் 5ஆம் திகதி சனிக்கிழமை நடைபெறும் எனவும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ் பல்கலைக்கழக மீன்பிடியியல் துறை 3ஆம் வருட மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட கல்வி சுற்றுலா கடந்த 1ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. சிரேஷ்ட விரிவுரையாளர் சோபியா கோபிராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர்கள் நெஃபாட் மீன்பிடி வலை தொழிற்சாலையை தரிசித்து நிறுவன செயற்பாடுகளை பார்வையிட்டனர்.
சுன்னாகம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட காட்சி சிலுவை பாதை தியானம் கடந்த 29ஆம் திகதி சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் தலைமையில் சுன்னாகம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிலுவையோடு பயணம் எனும் மையக்கருவில் சிலுவை பாதை நிலைகள் இளையோரின் நடிப்பில் காட்சிப்படுத்தப்பட்டு தியானம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சுண்டுக்குழி பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்கள் கலந்து கொண்டார். அத்துடன் சுன்னாகம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட தவக்கால பாத யாத்திரை கடந்த 30ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இப்பாத யாத்திரை சுன்னாகம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் ஆரம்பமாக சூறாவத்தை புனித தெரேசாள் ஆலயத்தினூடாக ஏழாலை புனித இசிதோர் ஆலயத்தை சென்றடைந்து அங்கு நடைபெற்று திருப்பலியுடன் நிறைவடைந்தது. திருப்பலியை தொடர்ந்து உயிர்த்த ஆண்டவர் சமூகத்தால் குணமாக்கல் வழிபாடு முன்னெடுக்கப்பட்டது. இறைவார்த்தை பகிர்வு, நற்கருணை ஆராதனை, புகழ்ச்சி ஆராதனை, குணமாக்கல் வழிபாடு என்பவற்றை உள்ளடக்கிய இவ்வழிபாடுகளில் 500 வரையான பங்கு மக்கள் பக்தியுடன் கலந்து கொண்டனர். மேலும் சூறாவத்தை புனித தெரேசால் ஆலய மக்களால் முன்னெடுக்கப்பட்ட தவக்கால யாத்திரை கடந்த 15ஆம் திகதி சனிக்கிழமை நடைபெற்றது. இத்தவக்கால யாத்திரையில் இறை மக்கள் மாங்குளம் புனித அக்னேஸ் அம்மா திருத்தலம், வவுனிக்குளம் கல்வாரி பூங்கா, சிப்பியாறு அந்தோணியார் ஆலயம், MANNAR மடு திருத்தலம் ஆகியவற்றை தரிசித்ததுடன் வவுனிக்குளம் கல்வாரி பூங்காவில் நடைபெற்ற சிலுவை பாதை தியானம், திருப்பலி, நற்கருணை ஆராதனை, பாவ சங்கீதன அருட்சாதனம் என்பவற்றில் பங்கு பெற்றனர். இந்நிகழ்வில் 25 வரையானவர்கள் கலந்து கொண்டனர்.
தவக்கால சிறப்பு நிகழ்வாக பாசையூர் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட கடற்கரை சிலுவை பாதை தியானம் கடந்த 4ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பாசையூர் கடற்கரையில் அமைந்துள்ள துறைமுகத்தில் நடைபெற்ற இச்சிலுவை பாதை தியானத்தில் பங்கு மக்கள், அயல் ஆலய மக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து சபித்தனர்.
யாழ் மறைமாவட்ட CATHOLIC மருத்துவர் அமைப்பினருக்கான தவக்கால தியானம் கடந்த 30ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கழக இயக்குநர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தியான உரை, நற்கருணை வழிபாடு, திருப்பலி, ஒப்புரவு அருட்சாதனம் என்பன இடம்பெற்றன. தியான உரையை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஸ்டெனி ஆண்டனி அவர்கள் வழங்கியதுடன் திருப்பலியை திருவுள பணியாளர் சபை அருட்தந்தை பிராங்க் டஃப் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் மருத்துவர்கள், அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள், மருத்துவ பீட மாணவர்கள் என பலரும் பங்கு பெற்றிருந்தனர்.
இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட கலை தூது மரிய சேவியர் அடிகளார் முத்தமிழ் மன்றத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட முத்தமிழ் விழா கடந்த 4ஆம் திகதி வெள்ளிக்கிழமை பாடசாலை பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி அமிர்தா ஆண்டன் தேவதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பாடசாலை மாணவர்களின் ஆக்கங்களை தாங்கிய கலைக்கதிர் இதழ் வெளியீடும், தமிழ் தின போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கலை நிகழ்வுகளில் தமிழ் மொழி வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிப்பது கலையா சமயமா எனும் தலைப்பில் பட்டிமன்றம், குடக்கூத்து, பேச்சு, கிராமிய பாடல் என்பவற்றுடன் சிறப்பு நிகழ்வாக ராவணேஸ்வரன் கூத்தும் மேடையேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக வாழ்நாள் தமிழ் பேராசிரியர் அருணாச்சலம் சண்முகதாஸ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், சங்கானை கோட்டைக்கல்வி பணிப்பாளர் திரு சூசை பிள்ளை நோபர்ட் உதயகுமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், யாழ் மறைமாவட்ட மறைநதி CATHOLIC ஊடகமைய இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டதுடன் திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்கள் கலந்து கலைக்கதிர் மலருக்கான நயப்புரையை வழங்கியிருந்தார்.
சுன்னாகம் புனித அந்தோணியார் ஆலய சுபமாலை கடை புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் அக்கட்டட திறப்பு விழா கடந்த 30ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஆலய சூசையப்பர் தந்தையர் மன்றத்தினரின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் செபமாலை கடையை பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்கள் ஆசீர்வதிக்க புதுக்குடியிருப்பு ரோக்கா வித்தியாலய அதிபர் அருட்தந்தை ரொபின்சன் யோசப் அவர்கள் திறந்து வைத்தார்.
யாழ் மாகாண அமலமரி மறைபரப்பு பொதுநிலையினரால் முன்னெடுக்கப்பட்ட தவக்கால யாத்திரையும் தியானமும் கடந்த 13ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வவுனிக்குளம் கல்வாரி பூங்காவில் நடைபெற்றது. மறைபரப்பு பொதுநிலை இயக்குனர் அர்த்தந்தை யூட் கரோஃப் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மல்லாவி பங்கு தந்தை அருட்தந்தை நியூமன் அவர்களின் உதவியுடன் நடைபெற்ற இத்தியானத்தில் சிலுவை பாதை, தியான உரை, நற்கருணை ஆராதனை, திருப்பலி என்பன இடம்பெற்றன. அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை மெரினோ அவர்கள் கலந்து இத்தியானத்தை நெறிப்படுத்தினார். இந்நிகழ்வில் MANNAR மற்றும் யாழ்மறை மாவட்டத்தின் 10 அலகுகளை சேர்ந்த பொதுநிலையினரும் யாழ் போதனா வைத்தியசாலை ஆன்மீக இயக்குனர் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை டிலூஷன் அவர்கள் தலைமையிலான தாதியர்கள், ஊழியர்கள் என 220 வரையானவர்கள் பங்கு பற்றியிருந்தனர்.
யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் வருடாந்தம் முன்னெடுக்கப்படும் தவக்கால 6ஆம் வார சிறப்பு தியான வழிபாடுகள் இவ்வருடமும் நடாத்த ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வருகின்ற 8ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாக தினமும் மாலை 5 மணிக்கு ஒப்புரவு அருளடையாளமும் திருப்பலியும் இடம்பெறும் என பங்கு தந்தை அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்துடன் இறுதி நாள் நிகழ்வுகள் 11ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நடைபெறும் எனவும் அன்று மாலை 5 மணிக்கு திருச்சிலுவை பாதையும் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் தலைமை திருப்பலியும் தொடர்ந்து கல்லறை ஆண்டவர் திருச்சொருப முத்தியும் இடம்பெறும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உடுவில் பிரதேசத்தில் அமைந்துள்ள ஆர்க் மாற்றுத்திறனாளிகள் இல்ல விளையாட்டுப் போட்டி 5ஆம் திகதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. ஆர்க் பாடசாலை அதிபர் அருட்சகோதரி சாந்தினி அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இல்லத்தலைவி அருட்சகோதரி ரூபினி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மல்வத்தை ரோக்கத்தக்க பாடசாலை அதிபர் திரு மயில்வாகனம் ரூபதன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், மானிப்பாய் ரோக்கத்தக்க பாடசாலை அதிபர் அருட்சகோதரி நீட்டா அந்தோணி பிள்ளை அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
யாழ் மாகாண அமலமரி தியாகிகள் சபை குழும அருட்தந்தை ஆண்டனி சில்வஸ்டர் அவர்கள் 3ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். ஊர்காவற்துறையை பிறப்பிடமாக கொண்ட இவர் 2002ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு திருகோணமலை பாலையூற்று பங்கு மற்றும் ஹப்புத்தள புனித வனத்து சின்னப்பர் ஆலய உதவி பங்கு தந்தையாகவும் MANNAR ஞானோதயம் ஆரம்ப நவசன்னியாச மட உதவி இயக்குநராகவும் வசந்தம் டி மேசனட் இறையியலக நிதியாளராகவும் கிளிநொச்சி அன்னை இல்லம் மற்றும் சமூக சேவை மைய இயக்குநராகவும் அமலமரி தியாகிகள் தொடர்பாக குழும முதல்வராகவும் கொழும்புத்துறை புனித வளனார் சிறிய குடும்பட அதிபராகவும் கண்டி தேசிய குறுமட ஆன்மீக இயக்குநராகவும் மட்டக்களப்பு இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய பங்கு தந்தையாகவும் மற்றும் மறை உரைஞர் குலாம் அங்கத்தவராகவும் பணியாற்றியுள்ளார். அருட்தந்தையின் பணிவாழ்விற்காக இறைவனுக்கு நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இறைமக்கள் ஒன்றிணைந்து பயணிப்பதே திருஅவை, திருத்தந்தை பிரான்சிஸ்.
திருத்தந்தையின் இலங்கைக்கான திருத்தூது பிரதிநிதி பதுளை மறைமாவட்டத்திற்கு மேய்ப்பு பணி விஜயம்.
யாழ் திருமறை கலாமன்றத்தில் வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் ஆற்றுகை.
யாழ் மறைமாவட்ட பங்குகளில் காட்சிப்படுத்தல் சிலுவை பாதை தியானங்கள்.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் MOTHELIL BAHERATHAN,
ரஜிந்தா வில்வராசா.